இப்ப நான் தான் ஒரு பெண்ணு, ஒரு பேச்சு முறைக்கு நீ ஒரு ஆடவன்.
நீதான் ஒரு பெண்ணு, பேச்சு முறைக்கு. நான் ஒரு ஆடவன்.
பெண்ணை ஊருன பெண்ணை கேளு.
பெண்ணே, உன்னுடைய ஊர் என்ன?
ஆ ஆ ஆ நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கரம் பிடிக்கிற ஒய்யாரி.
உன்னுடைய பெயர் என்ன?
காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கரம் பிடிக்கிற ஒய்யாரி. டே பையா மக்கு, டே பையா மக்கு, படி சக்கரை பட்டி நக்கு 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 நக்கு. ஓ, அப்படின்னு அவன் சொல்றாங்க, அப்படின்னு அவன் சொல்றான்.
நான் சொல்றேன்.
ஏய் அடுத்தவா,
ஏய்
ஏண்டா நான் சொல்லட்டா?
ஏய் உன்னுடைய பேர் ஒரு சொல்ற, நீ உடம்பு கம்மி.
என் பேர் என் ஊர் தானே.
ஆ
நான் சொல்ற மாதிரி நான் நிக்கிறியா? இங்க பாருடா, இப்படி வை.
நீ சொல்ற. ஆ ஆ
இங்க பாருடா, காலை ரெண்டுத்தையும் விரிச்சு வைடா.
ஓ போதுமா பாரு, போதுமா பாரு.
இன்னும்டா விரிச்சு வச்சிட்டியா?
ஆ ஆ
சொல்லட்டா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
அண்ணாண்டா என்னண்டா ஆறு,
நடுவுல நிக்குது காரு,
நடுவுல நிக்குது தேரு.
நடுவுல நிக்குது தேரா, நடுவுல நிக்குது தேரு, கையில வை நூறு.
ஆ ஆ ஆ
அப்புறம் சொல்றேன்டா என் பொட்டே என் பேரு.
சொல்லிட்டானா?
சரியான பாருங்க.
சொல்லிட்டானா?
இப்ப நான் தான் ஒரு பெண்ணு, நீ ஒரு ஆள் என்னடுவா. இப்ப நான் சொல்ற மாதிரி நீ செய்யணும்.
நீ சொல்லும்படி நான் செய்ய வேண்டும்.
காலை நல்லா அகலமா விரி, காலை அகலப்படுத்துங்க, இன்னும் அகலமா பண்ணுங்க.
யார் நானா? கால அகலமா அகலமா வச்சா பேர் சொல்லிடுவேன்.
ஆ ஆ பேர் சொல்றேன், அகலமா அகலமா. ஆ இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா.
உன்னும் ஏன் உன்னண்டா? எங்கடா உன்னும் அகலமா வச்சிருக்க?
ஏன் ஒரு ஹோட்டல் கடைக்கு போனாக்கா கல் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் மாஸ்டர் தோசை போடுவான். மாஸ்டர் நல்லா தோசை அகலமா, நல்லா அகலமா, அங்க அகலம் தெரியுதா, இங்க அகலம் தெரியாதா, அகலமா.
அகலமா சரிடா
ஆ நான் சொல்ற மாதிரியே நீயும் சொல்லணும்.
சொல்றேன்டா.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா என்னடா ஆறு?
இந்த தேவடியா மாதிரிலாம் காட்டக்கூடாது என்கிட்ட. நான் எப்படி செய்யணும் அது மாதிரி தான் பண்ணணும். ஆ அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா என்னடா ஆறு?
ஏய் சத்தியமா நீ அதை தானே
என்னதாண்டா?
நல்லா பாருங்க, என்ன பாரு. அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில குடு நூறு, அப்புறம் சொல்ல பொட்டை என் பேரு அப்படின்னு அவன் சொல்றான்.
அண்ணாண்டா என்னடா ஆறு? நடுவில் நிற்கிறது தேரு, கையில குடு நூறு.
அத்தனை இவ்வளவு.
ஏய்
ஏய் இது நம்ம மடியும் பழுது அப்படியே.
சரி சரி.
ஏய் நம்மள மடியுது, நம்மளுக்கு கம்மி.
யார் அம்மாடா?
ஏய் கம்மி, நம்மளுக்கு மடியுது, நம்ம நம்மளுக்கு மடியுது அப்படி.
ஆ
ஆ
என் பேர் வந்து
ஏய் ஓய் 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 நம்மள மடியுது.
மச்சான் ஓய், யார் தெரியல, நான் தான் அக்கா வந்திருக்கேன்டா.
ஏய் ஏய்
என்னடா பண்றீங்க? போங்கடா போங்கடா, வாலிபங்க ஏத்துக்கிடும்.
ஏய் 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 மடியுது, இப்ப நம்மளுக்கு மடியுது.
ஏய், உன் ஐடி எங்க, அவ ஐடி
ஏய், எப்பவுமே நீ ஆளை பார்த்து இடம் போடாத.
ஆ.
பொம்மால ஏய் புஜண்டா புஜா பொம்மால மடியுது இப்போ.
ஏய்
டேய், என் பேர் வந்து என் பேர் வந்து அதுதான்டா.
ஆ ஆ என்ன வந்து வந்து உள்ள போதா? ஏங்க ஏங்க
என்னடா
அவ சொல்றா பேர் என்ன ஒண்ணு கேக்குறா?
ஏ
ஐயா பேரை கேட்டு
ஏ
நீங்க ரெண்டு பேரும் வேற புடுங்க பாருங்க.
யார் யார்?
அவ சொல்றா.
ஏய்
ஏய் பாருங்க, அம்மால உனக்கு ஏத்த மாதிரி பேச வந்துட்டு பாரு.
சபாஷ்
சபாஷா.
சொல்றா.
ஏய்
ஏய் மெம்பர், ஏய் மெம்பர் ஏய்
ஏய் மச்சான் ஓய், என்ன இவ்வளவு பேர் வந்தாங்களா? அவங்க எல்லாரும் விட உம்மால உனக்கு செட் ஆன ஆளு இதான்டா.
ஆ ஏய் ஏய்
பார்த்தா உன் சூத்துக்கு அது சூத்துக்கு செட் ஆகும்டா.
ஏய் நம்மள மடி இது போ.
ஆ ஆ இது போ.
ஆ என்ன ஊர், என்ன பேர், என்ன நாடு, நகரம் என்ன?
அதெல்லாம் கேட்கிறேன், நீ யாரா ஃபர்ஸ்ட்?
நாங்க தான் நீ பொட்டிங்க. ஐயோ அவ சமாளி கேட்டா சமாளி சொல்லிட்டேன்.
பேச வேணாம்.
எங்கடா கேட்ட? பொம்பளை முன்னாடி அடிக்காத அசிங்கமாங்கடா.
அடடே, சரி அடிக்க வர சொல்லு.
பொம்பளை முன்னாடி அடிக்காத அசிங்கமாங்கடா.
கேள்றா கேள்றா.
ஏய் வருடி.
என்னடா
ஏய் கேட்டா இருடா, இங்கடா இங்கடா.
யாரு கேட்டா?
ஏய் ஊரு என்ன பேர் சொல்லிட்டு உடம்பு காத்துன்னு உள்ள போயிட்டு நல்லா இருக்கும்.
நான் சொல்லவா சொல்லவா?
ஏய் நீ நீ சொல்லித்தான் ஆகணும். ஆ சொல்ல வார்த்தை எங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்க, கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்க, நம்மள அப்படின்னு நாங்கள் தூக்கி போட்டு நக்கணும்.
சொல்ல முடியாது முடியாது முடியாது. கோவம் வந்தாக்கா.
நாங்க ஐயோ நறுக்கி நறுக்கி எடுத்துருப்போம்.
ஏய் வாடி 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 வாடி.
ஏய்.